ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புடவை வந்து உங்களுக்கு பட்டை வச்சு கட்ட பத்தலையா? அப்போ நம்ம என்ன செய்யணும், புடவைக்கு வந்து ஒரு மீட்ரு 1.25 மீட்ரு எடுத்தோம்னா போதும். 1.25 மீட்ரு லைனிங் கிளாத் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புடவைய போட்டு நம்ம இப்போ தச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நல்ல பக்கத்தை போட்டு அதுக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத்தையும் போட்டு இப்போ நம்ம நெட்டாக ஒரு அடி அடிச்சுக்கிடுவோம். இப்போ இது மாதிரி ஒரு தையல் நம்ம தச்சுக்கிட்டு மீதம் வந்து லைனிங் கிளாத்தில் கொஞ்சோண்டு மீதம் பிட்டு ஒதுங்கும், அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி நம்ம தைக்கும்போது நம்மளுக்கு புடவை கட்டுறதுக்கும் நல்லா பெருசாக இருக்கும். பட்டையும் முன்னாடி வந்து நல்லா 5-6 பட்டை வைக்கிற மாதிரி கொசுவம் வரும். இப்போ நம்ம தச்சிட்டோம். மிச்ச கிளாத்தை வந்து பாருங்கள், கரெக்டாக அந்த கரை பாகத்து அளவுக்கு கொஞ்சோண்டு மடித்து தைக்கிறதுக்கு விட்டுக்கிட்டு நம்ம இவங்களை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த பிசுரை மடித்து பாருங்கள், இப்போ ஒரு நம்ம புடவைக்கு முந்தி அடிப்போம் இல்லையா ஓரம், அது மாதிரி ஓரத்தில் அந்த ஒரு அளவுக்கு நம்ம பட்டையாக தச்சுக்கிறணும். தச்சுட்டு பாருங்கள், பார்டர் இருக்குது பாருங்கள். அந்த பார்டரில் வந்து உள்ளே இருக்க துணியவும் நல்லா அமுக்கி உள்ளே வச்சுட்டு அந்த கரை பாகத்தை மட்டும் எடுத்து வச்சு அப்படியே தச்சுக்கிறணும். இப்போ நான் அது மாதிரி தான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். தையலும் நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே தெரியாது. இந்த ஒரு தையல் வர்றது மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல பக்கத்தில் வரும். பாருங்கள், நான் அது மாதிரி இப்போ அமுக்கு தையல் ஒன்றும் நான் போட்டுக்கிறேன். புடவைய நல்லா ரெண்டு பக்கமும் விரித்து விட்டு அதே மாதிரி நம்ம லைனிங் கிளாத்தையும் இது பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தச்சிட்டோம் பாருங்கள். இது மாதிரி தச்சுட்டு புடவை கட்டினோம் அப்படின்னா புடவை நல்லா பெருசாகவும் இருக்கும், அதிக மடிப்பு நம்மளுக்கு வரும், முந்தானையும் நல்லா அதிகமாக விட்டு நம்ம கட்டிக்கிடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து இது வந்து உள்பக்கம், இது வந்து உள்பக்கத்தில் நல்லாவே நம்மளுக்கு தெரியும், ரெண்டு தையல் வந்திருக்கும். வெளிப்பக்கத்தில் பார்த்திங்கன்னா தையல் வந்து நல்லா நச்சுன்னு இந்த பாருங்கள், பிசுறெல்லாம் எதுவும் தெரியாது. நல்லா நுணுக்கமாக தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம இப்போ தைச்சிட்டோம். புடவை அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு பெரிய புடவையாயிருச்சு பாருங்கள். சின்ன புடவையாக இருந்தது இப்போ பெரிய புடவையாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். கட்டும்போது அதிகமாகவும் மடிப்பு வரும். நீங்களும் இது மாதிரி புடவை பத்தலைன்னா இது மாதிரி லைனிங் ப்ளவுஸ் துணியை வாங்கி வச்சு பிட்டாக எடுக்காமல் ஒரு 1/4 மீட்ரு அதிகமாக எடுத்துக்கங்க. 1.25 1.5 எடுத்து நம்ம தைச்சோம்னா நல்லாயிருக்கும். Okay, thanks.